இறைவனை நம்புபவன்
ஒருபோதும் கைவிடப்பட மாட்டான். அந்த நம்பிக்கை நிஜமா மாறிய கதையே இது. மதுரையின் தெய்வம் சொக்கநாதர் தாமே ஒரு இளம் பெண்ணின் துயரத்தை நீக்க வன்னியையும் கிணற்றையும் லிங்கத்தையும் உயிரோட மதுரைக்கே வரவழைத்தார். இதுதான் திருவிளையாடல் புராணத்தில் உள்ள அதிசயமான நிகழ்ச்சி. வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். ஒரு காலத்தில் கடற்கரைக்கு அருகே ஒரு பட்டினத்தில் ஒரு வணிகர் வாழ்ந்தார். அவருக்கும் மனைவிக்கும் நீண்ட நாளாக குழந்தை பிறக்கவில்லை. அவர்கள் இருவரும் இறைவனிடம் மனமுருகி வேண்டினர். இறைவனின் அருளால் ஒரு பெண் குழந்தை அவர்களுக்கு பிறந்தது. அந்த வணிகருக்கு மதுரையில் தங்கையின் மகன் ஒருவன் இருந்தான். அவனுக்கே தன் மகளை மணம் முடிக்க வேண்டும் என்று வணிகர் நினைத்திருந்தார். சில ஆண்டுகள் கழித்து வணிகரும் மனைவியும் இறைவனடி சேர்ந்தார்கள். அவர்களுடைய மகள் தனியாகிவிட்டாள். மாமனின் மறைவு பற்றிய செய்தி மதுரையில் இருந்த மருமகனிடம் சென்றது. அவன் உடனே அந்த ஊருக்கு வந்து மாமனின் மகளையும் அவளது உடைமைகளையும் எடுத்துக்கொண்டான். என் மாமனின் மகளை என் உறவினர்கள் முன்னிலையில் மதுரையில் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறி அவளுடன் பயணமானான். திருப்புறம்பியம் வந்தபோது அவர்கள் திருக்கோவிலின் அருகிலிருந்த வன்னி மரத்தின் அடியில் ஓய்வு எடுத்தனர். அங்கே உணவு சமைத்து உண்டபின் அவர்கள் தூங்கினார்கள். அந்த நேரத்தில் ஒரு நஞ்சு நிறைந்த பாம்பு வந்து அந்த வணிகனை கடித்தது. அவன் உடனே உயிரிழந்தான். தாய் தந்தையர் இல்லாமல் அனாதையாகி இருந்த அந்த இளம்பெண் இப்போது தன்னை தாங்கியவனையும் இழந்தாள். அவள் கதறி அழுதாள். அவள் அழுகை சத்தத்தை கேட்டு அங்கு தங்கியிருந்த திருஞான சம்பந்தர் வந்தார். அவர், மகளே, நீ ஏன் இப்படி கதறி அழுகிறாய் என்று கேட்டார். அந்த இளம்பெண் தன் வாழ்க்கையில் நடந்த துயரங்களை எல்லாம் கூறினாள். அவளது துயரத்தை கேட்ட திருஞான சம்பந்தர் இறைவனை மனமுருகி பாடினார். அவரது பக்தி பாடலால் இறைவனும் கருணையுடன் அந்த வணிகனை உயிருடன் எழுப்பினார்.
திருஞான சம்பந்தர் வணிகனை நோக்கி, இப்போ நீ இந்த இடத்திலேயே இந்த இளம் பெண்ணை மணந்து கொள் என்றார். அதற்கு வணிகன், என் உறவினர்களும் சாட்சிகளும் இல்லாமல் நான் எப்படி கல்யாணம் செய்ய முடியும் என்று கேட்டான். அப்போ திருஞான சம்பந்தர் புன்னகையுடன் சொன்னார், இங்குள்ள வன்னி மரம், கிணறு, லிங்கம் இவையெல்லாம் உன் திருமணத்திற்கு சாட்சிகள். அவற்றை சாட்சியாக வைத்து நீ இந்த பெண்ணை மணந்து கொள். அவ்வாறே அந்த வணிகன் வன்னி, கிணறு, லிங்கம் ஆகியவற்றை சாட்சியாக வைத்து அந்த இளம் பெண்ணை மணந்தான். அவளை மதுரைக்கு அழைத்துச் சென்றான். சில காலம் கழித்து வணிகன் தன் இரு மனைவிகளுடனும் வாழ்ந்து வந்தான். அவர்களுக்கு இருவரிடமிருந்தும் பிள்ளைகள் பிறந்தனர். ஒரு நாள் அந்த பிள்ளைகளுக்குள் சண்டை ஏற்பட்டது. அது பின்னர் இரண்டு மனைவிகளுக்குள்ளும் வாக்குவாதமாக மாறியது. அப்போது மூத்த மனைவி இளைய மனைவியிடம் கோபத்துடன் கேட்டாள், நீ என் கணவனை அநியாயமாக மணந்துகிட்டே, யாரை சாட்சியாக வைத்து கல்யாணம் பண்ணினே? அதற்கு இளையவள் அமைதியாக பதிலளித்தாள், எங்களுடைய திருமணத்திற்கு வன்னி மரம், கிணறு, லிங்கம் ஆகியவை சாட்சியாக இருந்தன. மூத்தவள் சிரித்துக்கொண்டு, அந்த சாட்சிகளை மதுரைக்கு கொண்டு வந்தால்தான் உன் கல்யாணம் உண்மையா என்று சொல்ல முடியும் என்றாள். இதை கேட்ட இளையவள் மனதில் துயரமடைந்தாள். அவள் எண்ணினாள், அந்த சாட்சிகளை நான் எப்படி மதுரைக்கு வரவ வைக்க முடியும்? மனமுருகி இறைவனிடம் வேண்டினாள், என் திருமண சாட்சிகள் இங்கே வந்து என் நியாயத்தை நிரூபிக்க வேண்டும். தயவு செய்து அருள் புரியுங்கள். அவளது இறை நம்பிக்கையை கண்டு இறைவனான சொக்கநாதர் கருணையுடன் அருள் செய்தார். திருக்கோவிலின் வடகிழக்கு பக்கத்தில் திருமணத்தின் சாட்சிகளாகிய வன்னிமரம், கிணறு, லிங்கம் ஆகியவை தோன்றின. மதுரை மக்கள் அதிசயித்து பார்த்தனர். அவளும் இறைவனின் அருளை உணர்ந்து மகிழ்ந்தாள். அவள் அந்த சாட்சிகளை மூத்தவளுக்கு காட்டினாள். மூத்தவள் அதை பார்த்தவுடன் தன் தவறை உணர்ந்தாள். வணிகனும் இதை அறிந்து கோபத்துடன் மூத்த மனைவியை கண்டித்தான். ஆனால் இளைய மனைவி அவனை சமாதானப்படுத்தி, நாம் இருவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்றாள். அதற்கு பிறகு அவர்கள் அனைவரும் அமைதியுடனும் அன்புடனும் வாழ்ந்தனர். இதுதான் அந்த வணிகனின் வாழ்க்கையில் நடந்த அதிசயம். இறைவனின் அருளால உயிர் திரும்பி நம்பிக்கையின் சக்தி உண்மையா மாறிய கதை இது.
தன்னம்பிக்கை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், அதுவே மனிதனை காப்பாற்றும். வன்னியும் கிணறும் லிங்கமும் இவை மூன்றும் சாட்சியா நின்று இறைவனின் நீதியை காட்டின. இதுதான் வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். ஒரு நம்பிக்கை கொண்டவனின் வாழ்வில் இறைவன் எப்போதும் அருகில்தான் இருப்பார் என்பதை நிரூபிக்கும் கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா இன்னும் இப்படிப்பட்ட தெய்வீக கதைகள், ஆன்மீக செய்திகள் கேட்கணும்னா எங்க ஆன்மீக தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் உங்கள் மனதை பரிசுத்தமாக்கும் புதிய ஆன்மீக கதைகள் உங்களை தேடி வரும். இறைவன் அருளும் நம்பிக்கையும் எப்போதும் உங்களோட இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.